வள்ளுவர் ஓ சார் கிட்ட வாங்க சார், வீடியோ போடு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்கே இருக்கிறது வந்து வள்ளுவர் காலனி. அதாவது சிலோன்காரங்க வந்து இங்கே இருக்காங்க. ஸ்ரீலங்கா பிரச்சனையில் வந்தவங்க இங்கே இருக்காங்க. இது வந்து இந்த ஃப்ளட்டால் ரொம்பவே அஃபெக்டான ஒரு ஏரியா. அப்பே அப்பேற்பட்ட இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கிட்டத்தட்ட இடுப்பு அளவுக்கு வந்துருச்சு. நிறையா வந்து ட்ரெஸ் ஆகட்டும் அல்லது வந்து வீட்டில் இருக்க பொருட்கள் ஆகட்டும் நிறையா அடி வாங்கிருச்சு. அப்போ அப்படியான ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து அவங்க அளவுக்கு ஏதோ செல்ஃபாக ரெடி ஆகுறாங்க, அது ஒரு பாயிண்ட்டு. இருந்தாலுமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுனால படிக்கிற குழந்தைகளுக்கு நோட் புக்கு, ஸ்கூல் பேக்கு எல்லாம் கொடுத்துருக்கோம்.
சாப்பிடு.
அதே மாதிரி சேரீ கொடுத்துருக்கு பெண்களுக்கு, அப்புறம் வந்து வேஷ்டிலாம் கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து ஒருத்தராக பண்ணுறதில்ல, ஒரு டீம் ஒர்க்காக எல்லோரும் இணைஞ்சு செய்கிறோம். இந்த ஏரியாவில் வந்து பார்க்குறப்ப உண்மையிலேயே நம்ம அந்த ரோட்டில் பிரயாணம் பண்ணி வர்றதே ரொம்ப சிரமம். ஏன்னா இந்த வெள்ளம் வந்தப்போ ரோட்டையெல்லாம் வெட்டி விட்டுருக்காங்க. வெட்டி விட்டு தான் அந்த வெள்ளத்தை வடிய வச்சுருக்காங்க, ரொம்ப சிரமப்பட்டு. அப்படியான ஒரு சூழலில் பொருளாதார ரீதியாக சதீஷ் கிட்டவா
ஆ, முடிஞ்சது. சூப்பர்.
பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதி ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுறதுங்கிறது மட்டும் இல்லாமல், அதாவது துணிமணி அப்படிங்கிறதோ அல்லது படிக்கிற பிள்ளைகளுக்கான அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிறதோ ரொம்ப சிரமம் இல்லையா? அதைத்தான் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம டீமில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு சின்ன அளவில் செஞ்சுருக்கோம். இது வந்து ஒருத்தருடைய இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும். இந்த இன்ஸ்பிரேஷன் வந்து நம்ம வந்து நம்ம இந்த இந்த சூழ்நிலையில் இந்த இடத்துல நம்ம இருந்தால் நமக்கு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தா எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில், அதாவது அந்த இடத்துல இருந்து நம்மளும் நம்மளை பார்த்தோம்னா நமக்கு புரியும். ஸோ அந்த வகையில் இதுக்கு உதவி செஞ்சு எல்லாரும் வந்து என்னோட கரங்கோர்த்து வந்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. திரு வேல்முருகன் அவர்கள், அதே மாதிரி திரு சிவா அவர்கள், இன்னும் வந்து அவருடைய டீமில் வந்து நிறைய இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஓட்டுநராக உதவி பண்ண நம்ம சதீஷு, அது இல்லாமல் வந்து கணேசன் இந்த இந்த இதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அது இல்லாமல் இங்கே பேர் தெரியல எனக்கு, இங்கே இருக்கிறவங்களே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. மொத்தத்தில் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ இந்த ஒரு இகேடிகே திலீப் குமாருடைய குரூப்பில் இருக்கிறவங்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நேற்று எல்லாத்துக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஆட்டு குட்டி கொடுத்தோம். இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு இது கொடுக்கறதுக்கான இறையருள் சித்திச்சிருக்கு. அதுக்கு அந்த பிரபஞ்சத்திற்கும் பரம்பொருளுக்கும் மிக்க நன்றி. போலாம்.